என் அன்பு குழந்தையே, நானும் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். இப்போதெல்லாம் எதையோ இழந்ததைப் போலவே வருத்தத்துடன் அலைந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய முகத்தில் புன்னகை இருந்தாலும் அந்த புன்னகையில் உண்மை இல்லை. என் செல்லமே, எதற்காக இத்தனை பாரத்தை உன்னில் போட்டு சுமந்து கொண்டிருக்கின்றாய்? எதுவாக இருந்தாலும் உன்னுடைய அப்பாவாகிய என்னிடம் கூறிவிடு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். பிரச்சனையை பார்த்து பயப்படாதே. பிரச்சனை என்பது தொலைநோக்கியைப் போலத்தான். நீ பார்க்கும் பார்வையில் தான் அனைத்தும் அடங்கி இருக்கின்றது. அதை பெரிதாக நினைத்தால் பெரிதாகத்தான் தோன்றும். சிறிதாக நினைத்தால் அந்த பிரச்சனை உனக்கு ஒரு பொருட்டாகவே தெரியாது. என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் எதற்காகவும் சோர்ந்து போய்விடாதே. தைரியமாக இரு. அப்பா, நான் எவ்வளவுதான் தைரியமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருப்பதைப் போன்று நடித்தாலும் என்னால் அதிலிருந்து வெளிவர முடியவில்லை. இதற்கு மேல் என்னால் இந்த துன்பங்களையெல்லாம் அனுபவிக்க முடியாது என்று சொல்கின்றாயா? ஒவ்வொரு முறையும் வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு அதிர்ச்சியான செய்தியை சொல்கின்றேன். பல அதிர்ச்சியான சம்பவங்கள் ஏற்கனவே நடந்து முடிந்துவிட்டது என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாயா? குழந்தையே, உன்னுடைய பிரச்சனை அனைத்தையும் தீர்த்து வைப்பதற்காக நான் முடிவெடுத்து விட்டேன். கூடிய விரைவில் நீ கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்ந்து சந்தோஷமாக வாழத்தான் போகின்றாய். நீ கவலைப்படாமல் தைரியமாக இரு. உன்னுடைய சோர்ந்து போன முகத்தில் கூடிய விரைவில் சந்தோஷம் தாண்டவமாடும். உன் அப்பா நான் சொல்கின்றேன், கவலையை விடு. கூடிய விரைவில் உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். இப்பொழுதும் என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நான் ஒன்று சொல்கிறேன் கேள். அது உன்னுடைய வாழ்வில் நடந்திருக்கின்றதா என்பதை யோசித்துப் பார். அப்போதுதான் என் மீது உனக்கு நம்பிக்கை வரும். என் குழந்தையே, நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட யாரும் இல்லை. யாருக்கு நீ உண்மையாக இருந்தாலும் இறுதியில் ஏமாற்றப்படுவது நீ. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் யாருக்கு நல்லது செய்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. இப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் வேளையில் ஏதோ ஒரு வடிவில் என்னுடைய வார்த்தைகள் அனைத்தும் உனது செவிகளில் வந்து சேர்ந்திருக்கும். அதை நீ உணர்ந்திருந்தால் இப்போது என் மீது நம்பிக்கை இழந்து இருக்க மாட்டாய். இப்போதும் கூறுகிறேன், உன்னுடைய பிரச்சனை அனைத்தும் முடிவதற்கான நேரம் வந்துவிட்டது. கூடிய விரைவில் நான் அனைத்தையும் சரி செய்வேன். நீ கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இரு. தைரியமாக முன்னோக்கி நடந்து செல். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று நீ கேட்டதை கேட்டபடி செய்து வைத்து உன்னை பரிபூரணமாக ஆசீர்வதிக்கவே நான் வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளைக் கண்டு பயம் கொள்ளாதே.
ஒருவரிடத்தில் அவர்களின் வாழ்க்கையில் நடப்பது ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் என்பதை புரிந்து கொள். காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் ஏதும் இல்லை என் தங்கமே. என் மீது மட்டும் முழுமையான நம்பிக்கை வை. அனைத்தையும் அறிந்தவன் நான், அனைத்தையும் செய்பவனும் நான், செயலும் நானே, விளைவுகளும் நானே. என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்றிருக்கும் பொழுது எதற்காக நீ பயப்படுகிறாய்? எல்லாவற்றிற்கும் புலம்பிக் கொண்டிருக்காமல் என்னிடம் எல்லாவற்றையும் அர்ப்பணித்து விட்டு எந்த சந்தேகமும் இல்லாமல் என் அப்பா பார்த்து கொள்வார் என்று முழுமையாக என்னிடம் சரணடைந்து விடு. அப்பொழுது நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக நீ அனுபவிப்பாய். ஆனால் அன்றைக்கும் நீ அழுவாய். அப்பா, உங்களை என்னால் பார்க்க முடியவில்லையே, நான் கேட்டதையெல்லாம் நிறைவேற்றி தந்து விட்டீர்களே என்று ஆனந்த கண்ணீரோடு என்னை அழைப்பாய். இப்பொழுது கூறுகிறேன் கேள். உனக்கான அனைத்து சிக்கல்களிலிருந்தும் நான் உன்னை பாதுகாப்பேன். தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே என் குழந்தையே. எப்பொழுதும் நான் உன்னை இரு கரங்கள் கொண்டு பற்றி பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தையும் நீ உணர ஆரம்பிப்பாய். உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கின்றதே என்று யோசிக்காதே. என்ன செய்வதென்று கலங்காதே. உன் அப்பா நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் ஒரு நொடியில் மாற்றியும் காண்பிப்பேன். எல்லாவற்றையும் முழுவதுமாக மாற்றும் திறனுடையவன் நான். நீ சலித்துக் கொள்கின்ற உன்னுடைய விதியையும் மாற்றும் வல்லமை பெற்றவன் நான். அனைத்தையும் இனி நீ விரும்பியபடியே நடத்துவேன். நீ நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடி வரும் நேரம் வந்துவிட்டது. எனது அனைத்து ஆசிகளையும் வாங்கிக் கொண்ட நீ இனி சந்தோஷமாகவும் நிறைவாகவும் செல்வ செழிப்புடனும் வாழப்போகிறாய். நம்பிக்கையோடு என் கரம் பற்றிக்கொள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ எல்லோரையும் சந்தித்துதானே ஆக வேண்டும். நல்லது கெட்டது, நல்லவர்கள் கெட்டவர்கள் என அனைத்தும் சேர்ந்ததுதான் இந்த உலகம். இதில் அனைத்தையும் எதிர்கொள்ள வேண்டுமென்றால் உன் மனதில் தைரியமும் பக்குவமும் இருந்தாலே போதும். இந்த கலியுகத்தில் யாரும் யாருக்காகவும் உதவி செய்வதற்கு நேரம் ஒதுக்குவதில்லை, அதற்கு தயாராகவும் இல்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் உன்னை தேடி வரும் நபரிடம் எதிர்மறையாக பேசிவிடாதே. உனக்காக உன்னை தேடி மங்களகரமான செய்தியுடன் ஒருவர் வருவார். அவர் உன்னிடம் நன்றாக இருக்கிறாயா என்று கேட்டாலோ எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டாலோ, நான் நலமாக இருக்கிறேன், என்னை என் அப்பா சந்தோஷமாக வைத்திருக்கிறார் என்று கூறு. நீ கூறும் அந்த ஒரு வார்த்தையில்தான் உன் வாழ்க்கையே மாறப்போகிறது. நீ அப்படி நல்ல வார்த்தைகளை கூறும்போது ததாஸ்து என்று கூறுவதற்காக நான் இருக்கிறேன். அதாவது நீ அப்படி சொல்லும்போது அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரியவே நான் இங்கு இருக்கிறேன். அப்பொழுதுதான் என்னுடைய ஆசீர்வாதத்தை முழுவதுமாக உன்னிடம் நான் வந்து இறக்குவேன். அதற்காக உன்னையே பார்த்து கொண்டிருக்கிறேன். இதன் மூலமாக உன் வாழ்க்கை முழுவதுமாக மாறப்போகிறது. நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட மன உளைச்சலோடு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, உன்னை நாடி உன்னை எதிர்பார்த்து வரும் எந்த நபரிடமும் எதிர்மறையாக பேசிவிடாதே. நான் நன்றாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன் என்று கூற பழகு. நானே கஷ்டப்படுகிறேன், என்னிடம் எதுவுமே இல்லை என்ற அவசொற்களை பேசவே பேசாதே. உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவெடுப்பதற்கு குழப்பமாக இருந்தால் பாரத்தை என் மீது போட்டுவிட்டு நீயே என்னிடம் நேரடியாக கேள். உனக்கான பதிலையும் உனக்கான தீர்வையும் உன் அப்பா நிச்சயமாக உனக்கு கூறுவேன். உன் மனதிற்குள் நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. வரப்போகும் அந்த நபர் உனக்கான நல்ல செய்தியை நிச்சயம் கொண்டு வருவார். ஆரம்பத்திலே அது உனக்கு புரியவில்லை என்றாலும் கூடிய விரைவில் அது உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றும். அதனால் நீ எப்பொழுதும் யாரிடம் பேசினாலும் நல்ல வார்த்தைகளையே பேசு. அதையே பழக்கமாக்கிக் கொள். உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாறப்போகிறது. அன்றோடு உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகிறது. கவலைப்படா.